ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா பள்ளி வாழ்க்கையை முடிச்சுட்டு உயர்கல்விக்குள் நுழையும் +2 மாணவர்களுக்காகட்டும் அவங்களுடைய பெற்றோர்களுக்காகட்டும் ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பள்ளி வாழ்க்கையை முடிச்சுட்டு கல்லூரி உள்ளிட்ட உயர்கல்விக்குள் நுழையும் அனைத்து மாணவ மாணவிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்க. அதாவது பெற்றோர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு சில விஷயம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மாணவ மாணவிகள் பின்பற்ற வேண்டிய ஒரு சில விஷயம் இருக்குங்க. கண்டிப்பாக +2 முடிச்ச மாணவ மாணவிகளாகட்டும் அவங்களுடைய பெற்றோர்களாகட்டும் இதெல்லாம் ஃபாலோ பண்ண மட்டும் தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பெற்றோர்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயம் மட்டும் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் மாணவ மாணவிகள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்புறம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயங்க, இந்த படிப்பை படிச்சா மட்டும் தான் வந்து சொசைட்டில 4 பேர் மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாம சொந்தக்காரங்களாம் வந்து கௌரவமா நினைப்பாங்க அப்படிலாம் சொல்லி உங்க பிள்ளைகளை வந்து இந்த படிப்பை படிச்சே ஆகணும் கட்டாயப்படுத்தாதீங்க. ரெண்டாவது விஷயங்க, அதாவது நீங்க படிக்கணும்னு நினைச்ச ஒரு படிப்பை படிக்க முடியாத ஒரு சில காரணத்தினால உங்க பிள்ளைகளின் வாயிலாக அதை அடைந்து விட வேண்டும் என நினைக்காதீங்க. மூணாவது விஷயங்க, உங்க பிள்ளைகள் விரும்பாத ஒரு படிப்பை வந்து அது நல்லது, அது படிச்சா நல்ல வேலை கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தாதீங்க. நாலாவது விஷயங்க, இது பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கானதுங்க. அதாவது உங்க மகளுக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் செய்து தான் உங்களுக்கு முக்கிய கடமை நினைச்சிட்டு ஏதாச்சும் ஒரு காலேஜ்ல ஏதாச்சும் ஒரு படிப்பு படிக்கட்டும் அப்படி எண்ணத்தோட இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீ காலேஜுக்கு அனுப்பாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்களும் உங்க பிள்ளைகளும் வந்து எந்த படிப்பை செலக்ட் பண்றீங்களோ அந்த படிப்புல ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து கை தேர்ந்தவரா இருப்பாங்க. ஸோ அவங்கள தேடி உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடையாளம் காட்டுங்க. இந்த படிப்புல வந்து இவங்க கை தேர்ந்தவங்க, ஸோ இவங்களை ஜஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைங்க. இந்த படிப்புனால அவங்க வந்து இப்ப எந்த நிலைமையில இருக்காங்க, ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் ஜாயின் பண்ண வரீங்கன்னா அந்த காலேஜுக்கும் உங்கள் ஊருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்துச்சுன்னா அந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில விஷயம்லாம் பண்ண வேண்டியது இருக்குங்க. அதாவது அந்த காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் போய் விசிட் பண்ணுங்க. அந்த காலேஜில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கு, ஹாஸ்டல் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த காலேஜில் அட்மிஷன் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. இது முக்கியமாக வந்து பெண் பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து பெற்றோர்களே கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் அட்மிஷன் வாங்குங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்க பிள்ளைகளும் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்றீங்கன்னா அதுல உறுதியான மனநிலையோடு இருங்க. ஒன்ஸ் கோர்ஸ் செலக்ட் பண்ண அப்புறமேட்டுக்கு வேற காலேஜ் ஜாயின் பண்ணிருக்கலாமே, இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணிருக்கலாமே, இது மாதிரி நீங்க புலம்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ண கோர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆர்வமே இல்லாம படிக்க வேண்டியதா இருக்கும். இதனால உங்க படிப்பு தான் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் ஹையர் ஸ்டடி பண்றது எந்த மாதிரி விஷயம்லாம் கன்சிடர் பண்ணணும் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எந்த காலேஜ் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை மட்டும் செலக்ட் பண்ணுங்க. அந்த காலேஜ் மட்டும் சூஸ் பண்ணுங்க, வேற எதையும் நீங்க பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா இந்த படிப்பு தான் சிறந்தது, இந்த படிப்பு தான் மோசமானது, இது மாதிரிலாம் பாத்தீங்கன்னா எந்த படிப்பையும் வந்து பட்டியலிட முடியாதுங்க. ஏன்னா இப்ப நீங்க ஜாயின் பண்ற கோர்ஸுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கோப் இருக்கலாம், ஆனா ஃபியூச்சர்ல இல்லாம போகலாம். அதே போல இப்ப ஸ்கோப் இல்லாத படிப்புக்கு பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல ஸ்கோப் இருக்கலாம். அதனால எந்த படிப்பையும் பாத்தீங்கன்னா நம்ம பட்டியலிட முடியாதுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா நீங்க எதிர்காலத்துல என்னவாக போறீங்களோ ஓரளவுக்கு திட்டம் வகுத்துக்கோங்க.
அதற்கேற்ற காலேஜ் ஆகட்டும் அதற்கான கோர்ஸ் ஆகட்டும் செலக்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயங்க. நீங்க செலக்ட் பண்ற கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா முடிச்சுட்டு தான் வெளியே வரணும்னு உறுதியா இருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலேஜ் கண்டினியூ பண்ண முடியாம டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடுறாங்க. டிஸ்கண்டினியூ பண்ண என்ன பண்றாங்கன்னா ஒன்று ஜாப்புக்கு போறாங்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் கோர்ஸ் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால நீங்க செலக்ட் பண்ண படிப்பை ஃபுல்லா முடிச்சுட்டு வெளியே வரதுக்கு உறுதியா இருங்க. அப்பதான் உங்க கரியர் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் நல்லது என யாரும் சொன்னார்கள் என உங்க வாழ்க்கையை பாத்தீங்கன்னா அடகு வைக்க வேண்டாம்ங்க. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சஜஷன் சொல்றதுக்கு வந்து உங்க சொந்தக்காரங்களாகட்டும், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாகட்டும், இல்லை வெல்விஷர் ஆகட்டும் நிறைய பேர் வருவாங்க. அவங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா கேட்டுக்கோங்க. ஆனா ஃபைனல் டிசிஷன் பாத்தீங்கன்னா உங்களுதா இருக்கணுங்க. அவங்க சொல்றதெல்லாம் எதுவுமே கேட்டுட்டு அதுல வந்து எது சிறந்தது, அதுல வந்து உங்களுக்கு எது செட் ஆகும், ஸோ அதுல நீங்க ஆராய்ந்து செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சும்மா இருக்க முடியாது, ஏதாச்சும் படிப்பேன், வேலை தொழிலுக்கு பாத்தீங்கன்னா அந்த படிப்பை பயன்படுத்த மாட்டேன், அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு நான் நின்றுருவேன், இந்த மாதிரி மைண்ட் செட்டோட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படிப்பை படிக்காதீங்க. ஏன் கேட்டீங்கன்னா ஒரு இடத்தை பிடித்து கொண்டு வந்து வீணடிக்காதீங்க. அது வந்து வேற யாருக்காச்சும் தேவையுள்ள மாணவ மாணவி கிடைச்சதுன்னா அவங்க பயனடைவார்கள். ஸோ அதை எக்காரணத்துக்கு கொண்டும் பார்த்தீங்கன்னா மதிப்பெண், பணம், சிபாரிசு என்ற அடிப்படையில் பிடித்து கொண்டு நீங்களும் பயன்படுத்தாமல் இன்னொருத்தரையும் பார்த்தீங்கன்னா பயன்பெற விடாமல் செய்ய வேண்டாம்ங்க. ஸோ +2 முடிச்ச பள்ளி மாணவ மாணவிகளாகட்டும் அவங்களுடைய பெற்றோர்களாகட்டும் நான் கொடுத்த ஒரு சில தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு டவுட் எதனா இருந்தால், மாற்று கருத்து எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சர் பிரைட்டாக இருக்குங்க. Thank you guys.